அப்துல் காதர் கடைநல்லூர்ல இருந்து கேட்டிருக்காரு எங்கள் ஊரை சேர்ந்த சுண்ணத்தை சேர்ந்தவர் வட்டி கொடுக்கும் வாங்கும் நிலவள வங்கியில் வேலை செய்து விட்டு ஹஜ்ஜிக்கு சென்று வந்துள்ளார் அதாவது இருந்தாராம் அவருடைய கூடுமா மேற்பார் அதாவது அதாவது வங்கியில வேலை செஞ்சிருக்காரு அவரு மேற்பார்வையாளர் இருந்திருக்கிறாரு வங்கியில வேலை பார்த்தா என்னவா வட்டிக்கு துணை செய்யற மாதிரி தானே அதனால வந்து அவரு துணை செஞ்சாருங்கிற வகையில ஹஜிக்கு போயிட்டு வந்திருக்காரு கூடுமா அப்படின்னு கே இதுல நீங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா வட்டியை பொறுத்த வரைக்கும் டைரக்டா வட்டி வாங்கக்கூடாது என்ற ஒரு விஷயம் மக்களுக்கு தெளிவாக கடந்த காலத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது ஆனா இந்த வட்டியில வங்கியில வேலை செய்யறது இந்த வட்டிங்கிறது பயங்கரமான விஷயம் நிரந்தர நரகத்தில் தள்ளக்கூடியது இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் மார்க் அறிஞர்கள் சொல்லி கொடுக்காம இதெல்லாம் நம்ம நம்ம என்ன வட்டியா வாங்குறோம் நம்ம வட்டி வாங்குவோம் இல்ல நம்ம வேலைக்கு நம்ம சம்பளம் வாங்குறோம் இது என்ன தப்பா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சொல்லப்பட்டு அந்த மாதிரியாக நிறைய பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அந்த மாதிரி வேலைகள் போய் பணியாற்றி கார்த்தி பகூ சாகிதை வாங்கி திங்கிறவன் வட்டி திங்க பதிவு செய்யறவன் எல்லாத்தையும் சபிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி குள்ளுகும் சவா எல்லாம் இதுல சமந்தான் அப்படிங்கிற மாதிரியான ஹதீசுகள்லாம் சொல்லப்படாம நம்ம என்ன வட்டியா வாங்குறோம் நம்ம ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறோம் வேலைக்கு சம்பளத்தை வாங்குறோம் இதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு சொல்லப்பட்டு அந்த இந்த மாதிரியான பாரதூரமான அந்த விஷயங்கள்லாம் விளக்க ஒரு காலம் அப்படிதான் இருந்துச்சு மார்க்கத்துல வந்து மார்க்கத்தை பற்றி எந்த ஒரு அறிவும் இல்லாத ஒரு ஒரு அடிப்படையில தான் சமுதாயத்தை அறிஞர்கள் வந்து வச்சிருந்தார்கள் அப்படியான ஒரு நிலையில் ஒரு பணியாற்றி இருப்பாரே அவருக்கு ஒரு சட்டம் இருக்கிறது அல்லது தெரிஞ்சுக்கிட்டு ஆமாட வட்டி தப்பு தாண்ட செய்யத்தாண்ட செய்வேன் அப்படின்னு இருந்திருப்பாரே அதுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது அது அவருக்கும் உள்ள விஷயம் இப்படி இருந்திருப்பாரே ஆனால் அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான் ஹமன் ரெண்டாவது சூராவில் பக்ராவுல இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஹமன் ரப்பிஹி இருபத்திமோ ரஃபிகி ஃபன் யாருக்கு வந்து அல்லாஹ்விடமிருந்து இந்த அறிவுரை கிடைத்த பிறகு இந்த அறிவுரை இந்த வட்டி வாங்குறது பயங்கரமான குற்றம் அப்படிங்கிற அறிவுரை கிடைத்த பிறகு ஃபன்தஹா அதோடு விலகி கொண்டாரோ பலஹூ மாசலப் அதுக்கு முந்தி உள்ள எல்லாம் அவருக்கு சொந்தம் அம்ருஹு முருகு இல்லல்லா அவருடைய காரியம் அல்லாஹ் இடத்துல இருக்கிறது பொம்ம நாதை தெரிஞ்சுக்கதே பிறகு யார் செய்கிறாரோ இப்போ உலாய்க்கா சஹா குன்னாரி ஹுங் ஃபிஹா அவங்க நரகவாசிகள் தான் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள்னு நல்லா சொல்லி வட்டி டைரெக்டா ஒருத்தன் வட்டி வாங்குனா கூட வட்டியுடைய பாரதூரமான அந்த குற்றத்தை உளமாக்கள் சரியா சொல்லாம ஏதோ ஒரு சின்ன ஒரு பாவம் மாதிரி சாதாரண ஒரு பாவம் மாதிரி சொல்லி கொடுத்து அவனுக்கு அந்த பயம் இல்லாத அளவுக்கு ஒரு ஜெனரேஷன் உருவாக்கி பிறகு இந்த வந்த பிறகு ஆஹா தௌரான நிரந்தரம் நரகமாமல சும்மா சாதாரண பாவம் நினைச்சோம் உள்ள போனா போனது சொர்க்கத்துக்கு போக முடியாதாமல அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு தெரிஞ்ச பிறகு ஆகாண்டு திருந்த நாளையானால் இதுக்கு முந்தி வட்டி வாங்கி இருந்தார அதெல்லாம் கூட அவருக்கு சொந்தமாக்கலாம் தப்பு கிடையாது அப்படி திருந்தன பிறகு அவர் ஹஜ் போனான் அந்த ஹஜ் செல்லு அவர் தான தர்மங்கள் எல்லாம் செல்லு அதுக்கு முந்தி உள்ளதையும் சேர்த்து பத்ரி உல்லாஹு செய்யாதிகம் ஹசனார் அவங்களுடைய தீமைகளை கூட அல்ல என்ன ஆயிடுவான் நன்மையாக மாற்றி விடுவான் அப்படிங்கிற ஒரு வகையில் இருக்கும் இவரை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் அந்த தவறுன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கிட்டு போட அல்லாஹ சொன்னாலும் கேட்க மாட்டேன் பிரசு சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்று இருந்தவரா அல்லது இதெல்லாம் மார்க்கத்துல இல்லை என்று உலமாக்கல் சொன்ன பத்துவாவை நம்பி அதன் அடிப்படையில் போய் இருந்தவரா நீங்க பாக்கணும் அப்படி இருப்பாரே ஆனால் இன்னைக்கு அவர் தெரிஞ்சு கொண்டார்னா அது கூடும் இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி நடந்திருந்தாரேயானால் அவருடைய ஹஜ்ஜி மட்டும் இல்ல நிரந்தர நரகம் எல்லாமே போச்சு எல்லாம் அறிவிட்டு போயிடும்